லண்டன் சைவ முன்னேற்ற சங்கத்தின் நிதியுதவியுடன் அமைக்கப்பட்ட அறநெறி பாடசாலை கட்டட திறப்பு விழாவும் அகில இலங்கை இந்துமா மன்றத்தின் அனுசரணையில் சைவநெறி அறப்பணி மன்றம் நடாத்தும் சிவதொண்டர் மாநாடு சிவநெறி அறப்பணி மன்ற தலைவர் சைவ வித்தகர் கஜேந்திரா தலைமையில் நிந்தவூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் சீனித்தம்பி யோகேஸ்வரன் மகிந்த காலத்தில் இராணுவம் ஒவ்வொரு முகாம்களிலும் பௌத்த சிலைகளை நிறுவியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தற்பொழுது இராணுவ முகாம்களை விட்டு வெளியேறிய பின்னர் முகாம்களில் இருந்து பௌத்த சிலைகளை அகற்ற முடியாமல் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நாங்கள் தமிழர்கள் என்று மாத்திரம் கூக்குரல் இடுவதனால் பயனில்லை. நாங்கள் சைவர்கள் இந்துக்கள் என்றும் கூக்குரல் இட வேண்டிய சூழலில் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று நாங்கள் ரெண்டு பக்கத்து அடியை நாங்கள் இது நோக்கிக் கொண்டிருக்கிறோம். ஒரு தவில் போன்று எங்களுக்கு அடி விழுந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் ரெண்டு பக்கத்திலும் இருந்து எங்கள் இனத்தையும் எங்கள் சமயத்தையும் நாங்கள் பாதுகாக்க வேண்டும். அதுக்கு ஒவ்வொரு மகனும் தன்னை அர்ப்பணிக்க வேண்டும். அதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நாங்கள் எந்த அழிவு பாதைக்கும் உங்களை வித்திடவில்லை. நாங்கள் அகிம்சை ரீதியாக உங்களை அழைக்கின்றோம். ஏனென்றால் இந்து என்றால் ஹிம்சை செய்யாதவன், இன்னொரு உயிரை வளைக்க விரும்பாதவன். ஆகவே சைவன் என்றாலும் அதே பொருள்தான் எடுத்துக்காட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த வகையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் சமயத்தையும் பாதுகாக்க முயற்சிக்க வேண்டும் என்று பௌத்த மக்கள் பொதுவாக எந்த பிரச்சனைக்கும் வரவில்லை. ஆனால் வருபவர்கள் யார்? பௌத்த துறவிகள் சிலரும் பௌத்தத்தை வைத்து அரசியல் நடத்துகின்றவர்களும் வருகின்றார்கள். குறிப்பாக சிங்கள மக்களோ அல்லது பௌத்த மக்களோ வாழாத பகுதிகளில் அவர்கள் கௌதம புத்தரின் சிலையை கொண்டு வந்து ஸ்தாபிக்கின்றார்கள். இந்த செயற்பாடு கடந்த காலத்திலே மஹிந்த ராஜபக்ச அரசாங்க காலத்திலே மிக தீவிரமாக இராணுவத்தின் மூலம் நடைபெற்றது.